மிதுன ராசி எல்லாமே இவங்க கிட்ட இருக்குங்க. தோற்றம் இருக்கும், புதுமை இருக்கும், ஸ்டைல் இருக்கும். இவங்க இருக்கக்கூடிய திசையை ஒருத்தங்க ஒரு முறை பார்த்துட்டாவே அவங்க வந்து இவங்க பக்கம் வந்து சாஞ்சிருவாங்க. ரொம்ப பிடிக்கும். சொல்லுவாங்களே, எல்லாருக்கும் இவங்களை பிடிக்கும்பா அப்படின்னு சொன்னாக்கா அது மிதுன ராசிக்காரர்கள் நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். மனிதர்கள் ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆற்றல் இவங்க கிட்ட இருந்தாலும் அதை பத்தி இவங்க ஒரு நாளும் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அதற்கு இவங்க மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. திறமைக்கும் உண்மையான அன்பிற்கும் மட்டுமே அடிபணியக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. ஒரு திறமையான வாழ்க்கை துணையை தேடுறீங்க அப்படின்னாக்கா மிதுன ராசிக்காரங்க உங்க கண்ணுல பட்டா விட்டுறாதீங்க. ஏன்னா இவங்க உங்க வாழ்க்கையில இருந்தா போதும், உங்களை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி யாரும் இருக்க முடியாது. குறிப்பா இந்த ராசிக்காரங்களுடைய மனசுல இடம் பிடிச்சிட்டீங்க அப்படின்னா காத்துல பறக்கூடிய பறவைய கைப்பற்றி வச்சிருக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப மதிப்பு மிக்கவங்க. ஆனா இவங்க கிட்ட யாராவது உள்நோக்கம் தப்பா வச்சுக்கிட்டு பழகுறாங்க அப்படின்னாக்கா ஒரு நொடியில நினைச்சிட்டு சிட்டா பறந்துருவாங்க, புகை மாதிரி நழுவி போயிடுவாங்க. ஆனா ஒரு முறை இவங்களுடைய கவனம் வந்து உங்க மீது விழுந்துருச்சு, அவங்க உங்களை நம்பிட்டாங்க அப்படின்னாக்க யாரை பத்தியும் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. கடைசி வரைக்கும் உங்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். அளவுக்கு அதிகமான கட்டுக்கடங்காத அன்பால அழகால நிறைவா இருப்பாங்க. மிதுனராசி காதலிக்கிறவங்களாம் கொடுத்து வச்சவங்க. ரொம்ப இளமையா இருப்பாங்க. இவங்க கூட இருந்தாவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் குறைவா தோன்றும். அந்த அளவுக்கு ரொம்பவே எலகண்டா இருப்பாங்க. தலை முதல் பாதம் வரைக்கும் திகைப்பூட்டக்கூடிய அளவுக்கு ஈர்ப்புக்கு சொந்தக்காரங்க. ஆனா இவங்களை பார்த்து மத்தவங்க ஈர்ப்புக்கு உள்ளாகினாலும் இவங்க யாரையுமே வந்துட்டு தாம் பக்கம் வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. கடவுள் பக்தி அதிகமா இருக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி அதை வந்து அசால்ட்டா சமாளிப்பாங்க. இவங்க கூட இருக்கவங்க யோசிப்பாங்க, உனக்கு வந்த பிரச்சனைலாம் எனக்கு வந்திருந்தா அவ்வளவுதான்டா, நான் எப்பயோ போய் சேர்ந்திருப்பேன்லாம் சொல்லுவாங்க. ஆனா இவங்க எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி அழகா சமாளிப்பாங்க. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டதுனால இவங்களுடைய முடிவு தான் இவங்களுக்கு இறுதியா இருக்கும். மத்தவங்க சொல்றதை கேட்கிற மாதிரி தான் இருக்கும். பட் இறுதி முடிவு இவங்க எடுத்ததா இருக்கும். பல கட்ட ஆலோசனை பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்களை எப்பேற்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை கொண்டு போய் விட்டீங்கனாலும் சரி, அதை தனக்கு தகுந்த மாதிரியான சூழ்நிலையை மாத்தி வாழ்க்கையை அழகா கொண்டு போவாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டவங்க யாருக்குமே தொல்லையா இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே தனக்கு எப்படி கம்ஃபர்டபுளான வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி மத்தவங்களுக்கும் இருக்கணும். மத்தவங்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பளிக்கிறதுல மிதுன ராசி அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? மிதுன ராசிக்காரங்க உங்க வீட்டுல இருக்காங்க, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னாக்கா அவங்க கிட்ட போய் நீ உங்களோட கஷ்டம் நீங்க சொல்லாம இருந்தாலும் அவங்களே ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கான சொல்யூஷனை உடனே கொடுத்துருவாங்க.
அன்புக்கு அடிபணிவாங்க, அதிகாரத்துக்கு ஆட்டம் காட்டிடுவாங்க. சோ இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மிதுன ராசி ரொம்ப கேட்கவே நல்லா இருக்கு இல்ல இவங்களோட கேரக்டர். ஆனா ஏங்க இவளுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க? ரொம்ப புத்திசாலின்னு சொன்னீங்க, திட்டமிட்டு செயல்படுவாங்கன்னு சொன்னீங்க, மத்தவங்க உதவி செய்வாங்கன்னு சொன்னீங்க. நல்லவங்களா அப்ப ரொம்ப நல்லா இருக்கணும்ல. அப்ப மிதுன ராசிக்காரங்க பிறவிலேயே நல்ல குணம் படைத்தவங்களா இருக்காங்க. அவங்க ஏங்க இது வரைக்கும் நல்லா இல்லைன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயம் சொன்னேன்ல, அன்புக்கு அடிமை. பொய்யான அன்பை கூட ஈஸியா நம்புறதுனால தான் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, இது தெய்வம் எடுத்த முடிவா ஒரு விஷயம் வரப்போகுது. மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு ஒரு விஷயத்தால உங்களுடைய வாழ்க்கை நிலையே மாறப்போகுது. ஆல்ரெடி தாறுமாறா மாறிட்டு இருக்குமா. இதுல தெய்வம் வந்து ஒரு முடிவு வேற எடுத்திருக்கா, கட்டாயம் என்ன வந்து ஒழிச்சு கட்டதான் முடிவு எடுத்திருக்கோம்னு மிதுன ராசிக்காரங்க யோசிப்பீங்க. அப்படி எதுவும் கிடையாது. நல்லது ஒரு மாற்றத்தை தான் கடவுள் கொடுத்திருக்காங்க. கவலை வேணாம். மிதுனமே மீண்டு வந்துட்டீங்க. உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் கவலைகளும் கரைந்து போக போகுது, காணாமல் போக போகுது. அது என்னன்னு இப்ப தெளிவா பார்க்கலாமா? மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனீஸ்வர பகவானுடைய பயிற்சி. இதனால ராஜயோகம் மிதுனராசிக்கு உண்டு. சனி பகவானுடைய பயிற்சினாலே நல்லா பயந்துகிட்டு இருக்கிறாமா, நீ வேற என்னம்மா நல்லா இருக்க போறனா அப்படின்னாக்க, இத்தனை நாளே நல்லா இருந்தீங்களா? இல்ல இல்ல, கஷ்டமும் கவலையும் கண்ணீரும் தடையும் தாமதமும் எதை தொட்டாலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு இல்லையா? அதெல்லாம் வந்து இவர் இத்தனை நாளா ஒரு மாற்றத்தை கொடுக்காம உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தாரு. இப்போ ஒரு மாற்றத்தை கொடுக்குறேன், மிதுனராசியுடைய கஷ்டத்தை போக்குறேன்னு சொல்லிட்டு தான் இவர் வந்து கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பயிற்சியாக போறாரு. அந்த இடம் அப்படிங்கிறது குருவோட வீடு. அதனாலதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றம், அதாவது யோகம். அது எப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாமா? சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க போகுது. சனி பெயர்ச்சியால ராஜயோகம் பெறுவதில் முதல்ல இருக்கிறது மிதுன ராசி. ஒன்பது கிரகங்களே வலிமையான கிரகம் சனி பகவான். ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாவத்துல, ஒரு வீட்டுல அல்லது ஒரு ராசியில அதிக காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமா சனி பகவான் மட்டும்தான் இருப்பார். சந்திரன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ரெண்டரை நாள். இதுவே மாத கோள்கள்னு பார்த்தோம்னா இந்த செவ்வாய், சூரியன், புதன் இவங்களை என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதம் ரெண்டு மாதம். இதுவே ராகுவும் கேதுவும் ஒன்றரை வருஷம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் எடுத்துப்பார். ஆனா நம்மளுடைய சனீஸ்வர பகவான் மட்டும்தான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறதுக்கு அதிக காலம் ரெண்டரை வருஷம் எடுத்துட்டு நம்மள செய் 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 செய்ன்னு செய்வார். இது என்ன பண்ண, அது என்ன பண்ண, ஹோம்ஒர்க் பண்ணியா, இதை பண்ணியா, அதை பண்ணியா, நம்ம டீச்சர் வந்து நம்மள தலையில தட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய சனீஸ்வர பகவான் நம்முடைய வாழ்க்கை நிலையே ஒரு மாதிரி பண்ணிடுவார் நல்ல வகையில. சனி பகவான் பொறுத்த கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிற ஏழு எட்டு வருஷம் முழுவதுமா பாவகரனுடைய வீட்டுல சனி பகவான் சஞ்சரித்து வந்த நிலையில தான் மிதுனராசி படாத பாடுபட்டீங்க. இப்ப குரு பகவானுடைய வீட்டுல சஞ்சரிக்க போறாரு. மீனத்துக்கு போக வேண்டிய சூரிய பகவான் குளுமையாக இனிமையாக மாறி அனைத்து ராசிகளுக்குமே நல்ல பலனை கொடுக்க போறாரு. இதெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகம்.
பொதுவாக சனீஸ்வர பகவான பெயரை கேட்டாலும் என்ன பண்ணுவோம், மக்களுடைய மத்தியில ஒரு அச்ச உணர்வு. சனீஸ்வர பகவான் அப்படின்னு பேரை கேட்டாலே சரி, அவர் வந்து கெட்டதை மட்டும் தான் செய்வாருன்றது நம்மளுடைய எண்ணம். ஆனா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மனுஷங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பலன் கொடுக்கக்கூடியவர். நீங்க நல்லதை செஞ்சீங்க அப்படின்னாக்கா சுப பலன்களை அள்ளி கொடுப்பார். நீதிக்காரகன் தர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் தராசுல வச்ச மாதிரி செயல்படக்கூடியவர், நீதிமானாக செயல்படக்கூடியவர். அந்த வகையில மார்ச் மாதம் நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியினுடைய தாக்கமானது அதிர்ஷ்டமான பலன்களை, ராஜயோகத்தை மிதுனராசிக்கு கொடுக்குது. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல சஞ்சரித்து வந்தாரு. இப்போ வந்து பத்தாம் இடத்துக்கு வராரு. இதுவரை இழுபறியாக இருந்து வந்த பாக்கிய தடைகள் அனைத்தும் நீங்க போகுது. தொழில் வேலையில வேகம் எடுக்கும். கடின உழைப்பால முன்னேற்றத்தை அடைய போறீங்க. தொழில் வியாபாரம் வேலையில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. இன்னும் சொல்லணும்னா இத்தனை நாளா பட்ட கஷ்டத்துக்கு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா அந்த அளவுக்கு யோகமான பலன்களை அனுபவிக்க போறீங்க. கடந்த ரெண்டரை வருஷமா கஷ்டம், துன்பம், தடங்கள், தாமதம் இதை மட்டுமே பார்த்துட்டு வந்துடுற நீங்க இப்போ ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள எப்பேற்பட்ட பிரச்சனை இருக்கட்டும் எல்லாமே நீங்க போகுது. கடன், நோய், எதிரிகள், தாமதம் அனைத்து பிரச்சனைகளுமே விடுதலை அடைய போறீங்க. குறிப்பா அனைத்து காரியங்களையுமே வெற்றியை பெற போறீங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுமே உங்களை விட்டு விலக போகுது. நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய காலமா சனீஸ்வர பகவான் மிதுன ராசிக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். குறிப்பிட்டு சொல்லட்டுங்களா, பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சனீஸ்வர பகவான் பலன்களை பார்த்தோம்னா இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி வந்து நடக்க போகுது. அதே சமயம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நாங்க சொன்னோம்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நடக்க போகுது. இந்த பெயர்ச்சியால சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மீனம் வந்து குருவடி வீடு. அங்க வரக்கூடிய சனி பகவான் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு அங்கதான் இருப்பாரு. அதோட இந்த வருஷத்துல முக்கியமான கிரகங்களான குருவும் ராகுவும் கேதுவும் இவங்களுடைய பெயர்ச்சியும் நடக்க போகுது. இது அனைத்தையும் கணக்கிட்டு பாக்குறப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின் முறைப்படி சனி பகவானுடைய பலன்கள் அப்படிங்கிறது உங்க ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் வீட்டுக்கு உரியவரா இருந்தவர் இப்ப பத்தாம் இடத்துக்கு வர போறாரு. பத்தாம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். அடுத்து வரக்கூடிய குரு, ராகு, கேது இவனுடைய பயிற்சிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. உழைப்புக்கு உரிய பலன்களை தர போறாரு. அதே சமயம் நிதானம், நேர்மை, வாக்கிலும் செயலிலும் தேவைப்படக்கூடிய காலகட்டம். இன்னும் சிறப்பா சொன்னாக்கா அலுவலகத்துல தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஒரு ஆபீஸ்ல வேலைக்கு போறீங்களா, உன் திறமைகள் உயர் அதிகாரிகளால உணரப்படும். தளராத உழைப்பால உயர்வை தேடிக்கிட்டு இருந்த உங்களுக்கு தடமாறாதபடி இடமாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கை கூடி வரும். புதுசா வேலை தேடுறீங்களா, நல்ல வேலை அமையும். வீண் ரோஷத்தை விட்டுடுங்க. பணி கைக்கூடி வர்றதுக்கு முன்னாடி பகட்டு வேணாம். எந்த சமயத்திலும் தன்னம்பிக்கையுடன் இருந்தீங்க அப்படின்னாக்கா தலை நிமிர்ந்து நடக்கலாம். இல்லத்துல குதூகலம் அதிகரிக்கும். இன்சொல்லாக பேசுனீங்க அப்படின்னாக்கா அது நிலைத்து நிற்கும். குடும்ப உறவுகளிடையே ஒற்றுமை உருவாக போகுது. வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. பழைய வீட்டை புதுப்பிக்கூடிய யோகம் இருக்கு. கடன்களை எல்லாத்தையுமே சுலபமா அடைச்சிடுவீங்க.
ஆனா ஒரு விஷயத்துல வந்து மிதுனம் வந்து கவனமா இருக்கணும். ஆண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்கள் கிட்டயும், பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்டயும் புதிய பழக்க வழக்கங்கள்ல புதிய நட்புகள் கிட்ட நெருக்கம் வேணாம். அதே மாதிரி பொது இடங்கள்ல நிதானத்தை கடைபிடிங்க. செய்யக்கூடிய தொழில்ல சலிக்காம உழைப்பு போட்டீங்க அப்படின்னாக்கா தொடர்ச்சியாக முன்னேற்றம் ஏற்படும். அந்த கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் பெரும் முதலீடுகள் பண்ணக்கூடாது. வர்த்தக கடன்களை வந்துட்டு முறையாக திருப்பி செலுத்தணும். அடுத்து அரசியல் துறையில இருக்கிறவங்க தேவையற்ற வாக்குறுதிகளை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி மேலிடத்துல சொல்லக்கூடிய கட்டளைகளை கனவுலையும் மீறிடாதீங்க. அரசு பணியில இருக்கிறவங்க சாதகமான சூழ்நிலை இருக்கும். சக ஊழியர்கிட்ட குறைகளை வந்துட்டு பெருசுபடுத்தி பேசாதீங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் படைப்புத்துறையில இருக்கிறவங்க முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் தொடர்ந்து கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். உயர்வுகள் உருவாக தொடங்கும். பயணத்திலும் போது மட்டும் இந்த மிதுனராசிக்காரங்க உங்க உடைமைகளை பத்திரமா வச்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த முதுகு வலி, அடிவயிறு வலிக்கிறது, தோள்பட்டை வலிக்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன உபாதைகள் வரும். அப்படி இருந்ததுனாக்கா உடனடியாக டாக்டர்கிட்ட போயிட்டு மருத்துவம் பார்த்துக்கோங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது பிரகாசமா மாறும். இந்த காலகட்டத்துல ஒரு முறையாவது வைத்தீஸ்வரன் கோயில் திருத்தலம் சென்று வருவது வாழ்க்கையை வசந்தமாக மாற்றி கொடுக்கும். ஏன்னா மணி சனீஸ்வர பகவானுடைய பயிற்சியின் போது நம்ம சனீஸ்வர பகவான் தானே வழிபாடு செய்யணும், நீ ஏமா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய சொல்ற, வைத்தீஸ்வர பெருமான வழிபாடு சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு இந்த ரெண்டு தெய்வங்களுடைய வழிபாடு இன்னும் ஈடு இணை இல்லாத நல்ல பலன்களை கொடுக்கும். பின்னாடி நான் சொல்றேன். சனீஸ்வர பகவானை நீங்க வழிபாடு செய்யணும், அவரை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத நான் சொல்றேன். சோ இப்போ வரைக்கும் பத்த பொது பலன்களை மிதுன ராசிக்கு உயர்வை கொடுத்திருக்குங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசி மிருகசீரிடம் நட்சத்திரம் மூணாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று. மிதுன ராசி மிருகசீரிடம் நட்சத்திரம் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் உங்களுடைய வினைக்கேற்ப, குறிப்பா கர்ம வினைக்கேற்ப பலன்களை வழங்கக்கூடியவரா இருக்கிறாரு. தொழில் உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்களை முன்னேற்றி கொடுக்கிறாரு. உழைப்பினை முயற்சிகளை அதிகரிக்க சொல்றாரு. உங்களை இந்த காலகட்டத்துல வேகமா செயல்பட வைக்குவார். உழைப்புக்கேற்ற லாபத்தை கொடுப்பாரு. அனைத்திலுமே யோகத்தை அளிக்கிறாரு. செல்வாக்கு அதிகரிச்சு வைக்கிறாரு. எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை உண்டாக்கி கொடுக்கிறாரு. உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். சங்கடங்கள்ல இருந்து முழுமையா உங்களை விடுவித்து முன்னேற்றத்தை அடைய வைக்கிறாரு. சமூகத்திலையும் நல்ல உயர்வான நிலையை அடைய போறீங்க. தொட்டதெல்லாம் வெற்றிங்கிற நிலையில மிதுன ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வளம் வர போறீங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்ட காலமா இவரால எப்படி இருக்கும்னா அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுப்பாரு. யோகத்தையும் போகத்தையும் அதிகமா கொடுக்குறாரு. தொழில் உத்தியோகத்துல முன்னேற்றம், வருமானம் அதிகமா கிடைக்கும். முன்னிருந்த எந்த ஒரு சங்கடம் இப்போ வந்து தொடராது. நினைச்சதை நினைச்சபடியே நடத்தி முடிக்கூடிய காலகட்டமா இருக்குது. இதே நேரத்துல ராகு இதனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா துணிச்சலா செயல்பட்டு இழந்த சொத்து செல்வாக்கு அடையக்கூடிய நிலையை கொடுக்குறாங்க. நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது.
இதே நேரத்துல குருவுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இவரால அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்குறாரு. வியாபாரம், தொழில், உத்தியோகம், குடும்பம்னு எல்லா விதங்களிலுமே முன்னேற்றம் உண்டு. பணவரவை அதிகமா பண்ணி கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர்வு, தொழில முன்னேற்றம், அந்தஸ்தையும் செல்வாக்கையும் அதிகரிச்சு கொடுக்குறாரு. இது வந்து பொதுவா சொன்னாக்கா திட்டமிட்டு செயல்பட்டு அனைத்திலுமே வெற்றி அடைய போறீங்க. தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். வியாபாரம் விருத்தியாகும், செல்வாக்கு அதிகமாகுது. நஷ்டத்துல இயங்கி வந்த தொழில் கூட நீ லாபத்துல போக போகுது. பொருளாதாரத்துல முன்னேற்றம் உண்டாகுது. சிலர்லாம் வந்து கோயில் கும்பாபிஷேகங்களுக்கு நிதி உதவி செய்வீங்க. ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையை ஏற்று நடந்துப்பீங்க. புதிய முயற்சிகளை வெற்றி அடைவீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். கலைத்துறையில் இருக்கிறவங்க செல்வாக்கோட வளம் வர போறீங்க. இதே சொந்தமா தொழில் செய்றீங்க, ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, உங்களுக்கு எல்லா விதங்களையும் முன்னேற்றம். இது உத்தியோக பணிகள் இருக்குன்னா புதிய பொறுப்புகள் விரும்பி இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். வெளிநாட்டு முயற்சிகள் கூட வெற்றியாக வரும். குறிப்பிட்டு சொல்றேன்னா தொழில் ரீதியா தொழிற்சாலை, ஸ்பேர் பார்ட்ஸ், டீச்சரா இருக்கீங்க, கலைஞரா இருக்கீங்க, மருத்துவரா இருக்கீங்க, ரியல் எஸ்டேட் பண்றீங்க, பில்டர்ஸா இருக்கீங்க, ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்றீங்க அப்படின்னாக்கா தொழில் ரீதியா நல்ல வளர்ச்சியை அடைய போறீங்க. இதே பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகரிக்கும், அதற்கேற்ற உயர்வும் உண்டு. எதிர்பார்த்த ஊதிய உயர்வுடன் கூடிய பொறுப்புகளும் அதிகமாகும். மேல் அதிகாரியா முதலாளிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்களை அனுசரிச்சு அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. இதுவே திருமண வயதுல இருக்கீங்க, திருமணம் ஆகாம இருக்கீங்க அப்படின்னாக்க உங்க வயதுக்கேற்ற நல்ல வரன் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு உங்க திறமைக்கேற்ற வேலை அமையும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் பொதுத் தேர்வுல பங்கேற்கிறவங்க டீச்சர்ஸுடைய ஆலோசனைப்படி செயல்படுவது ரொம்ப அவசியம். விளையாட்டு போக்க விட்டு படிப்புல கவனம் செலுத்துங்க. எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். இதுவே போட்டித் தேர்வு, அரசாங்க தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறக்கூடிய யோகம் உண்டு. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் விலகுது. விபத்தால நீண்ட நாட்களாக படுத்தபடிக்கே இருந்தா கூட இப்போ உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் தோன்றும். எழுந்து நடமாட ஆரம்பிப்பீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்துல இந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உங்க சொந்தக்காரங்கிட்ட ஒற்றுமை உண்டாகுது. சொத்து சேர்க்கை ஏற்படுது. பழைய கடனை அப்ப அடைச்சிருவீங்க. நினைச்சதை வந்து நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க. காரிய தடைகள் நீங்குது. தொட்டதெல்லாம் பொன்னாக மாறுது. இன்னும் ஒரு சிலர்லாம் புதுசா வீடு கட்டுவீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுதுங்க. பரிகாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் துர்க்கை அம்மனையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாக மாறும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் யோகமான காலங்க. இவரால உங்களுக்கு குடும்பத்துல ஏற்படுத்த பிரச்சனைகள் விலகுது. வேலை தரவங்களுக்கு ஒரு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு விருப்பங்கள் நிறைவேறும். ஒரு சிலர்லாம் உங்களுடைய ரசனைக்கு ஏத்த மாதிரி புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. களவு போன பொருட்கள் கூட திரும்ப கிடைக்கும். செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். யோகமான காலம். இன்னும் சொல்ல போனா அதிர்ஷ்டமான காலத்துல தொழில் இருந்த தடைகள் ஆகுது, பணவரவு அதிகமாகுது, பகைவர் தொல்லை மறையுது, உறவுக்காரங்கள் நண்பர்கிட்ட ஏற்படுத்த மனக்கசப்புகள் நீங்குது, தந்தையுடைய உடல்நிலை சீராகுது. சிலர் வந்து தந்தையுடைய தொழிலை எடுத்துட்டு லாபம் பார்ப்பீங்க. இதே நேரத்துல ராகுடைய சஞ்சாரம் இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். தொழில் முயற்சியில ஆர்வம் அதிகமாகும். மறைமுக தொல்லைகள் நீங்குது. வணிகத்துல இருந்த தடைகள் விலகுது. முன்னேற்றம் ஏற்படுது. புதுசா தொழில் தொடங்க நினைக்கிறீங்க கூட உங்களுக்கு ஏற்ற உதவிகள் உங்களை தேடி வரும். வேலை இல்லாதவங்களுக்கு உங்க தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும்.
இதே நேரத்துல குருவுடைய சஞ்சாரம், இவரால உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகுது, உடல்நிலையில சங்கடங்கள் விலகுது, அனைவராலுமே மதிக்கப்படுவீங்கன்னு எதிர்பார்த்த சந்தோஷத்தை அடைய முடியும். எண்ணங்கள் நிறைவேறுவதனால உற்சாகமா இருக்க போறீங்க. திருமண வயதுல நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உயர்கல்வி எண்ணங்கள் நிறைவேறும். இறையருளும் தந்தையுடைய வழிகாட்டுனால உங்களை வந்துட்டு உயர்வுக்கு கொண்டு போவாரு. இதை தொடர்ந்து பொதுவா சொல்லணும்னாக்க அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை எல்லாத்தையுமே வெற்றியாக மாத்தி கொடுக்குறாரு. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே திட்டமிட்டபடி நடக்கும். வம்பு வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படுதுங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய நிலை இருக்கு. அடுத்து தொழில் ரீதியா தொழில முன்னேற்றம் உண்டு. புதுசா தொழில் தொடங்குவீங்க. விவசாயத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வாகனம், இயந்திரம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வளர்ச்சி பெறுவீங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த சங்கடங்கள் மறையுது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுது. சங்கடங்கள் மறையுது. சுயதொழில் செய்றவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்குது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. டீச்சர்ஸ் ஆலோசனை ஏற்பதனால உங்களுடைய கனவுகளும் நிறைவேறுங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் முன்ன இருந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியம் அதிகமாகுது. சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். மகிழ்ச்சி அதிகமாகுது. புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, தொழில் தொடங்குறது இந்த மாதிரியான முன்னேற்றம் உண்டு. வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி சந்தோஷமா இருக்க போறீங்க. சொத்து சேர்க்கையினால வீட்டிலையும் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். வேலை வாய்ப்புகள் காத்துட்டு உங்களுடைய எண்ணங்களும் நிறைவேறும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பிரத்யங்கிரா தேவியை வழிபாடு செய்வதனால வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி சந்தோஷம் நிலைக்கும். அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இவரால நல்ல பலன்கள் மட்டுமே அனுபவிக்க போறீங்க. நீங்க விரும்பினது எல்லாமே இனி உங்க கைக்கு வந்து சேரும். உங்க தகுதிக்கேற்ற பொறுப்புகள், பணியில பதவி உயர்வு கிடைக்கும். முடியாத எல்லாத்தையுமே முடிச்சு காட்டக்கூடிய வல்லமை இப்ப கிடைக்கும். தெய்வ சிந்தனைகள் மேலோங்கும். ஆன்மீக பணிகள்ல அதிகமா ஈடுபடுவீங்க. வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. பெயர், புகழ், செல்வாக்குன்னு இறங்குமுகமா இருந்த நீங்க இனி ஏறுமுகமா நடை போட போறீங்க. அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது தொட்டதெல்லாம் வெற்றி, முயற்சிகள்ல லாபம் உண்டாகுது, விருப்பங்கள் நிறைவேறுது, நெருக்கடிகள்ல இருந்து பாதுகாப்பு, வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாமே பெருகி போகுது. இதை தொடர்ந்து ராகுடைய சஞ்சாரத்தினால துணிச்சலாக செயல்பட்டு முயற்சிகள்ல லாபம் அடைவீங்க. உடன்பிறப்புகள் வழியில ஒத்துழைப்பு உண்டு. தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுது. அடுத்தா குருவுடைய சஞ்சாரம், இவரால செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறார். தொழில், குடும்பம், உத்தியோகம் எல்லா விதங்கள்லயுமே யோகம் உண்டு. இவருடைய பார்வையினால குடும்பத்துல சுபிக்ஷத்தையும் நட்புகள்ல நன்மைகளையும் திருமண வயதிற்கு திருமண யோகத்தையும் கொடுக்கிறாரு. இதை தொடர்ந்து வியாபாரம் தொழில லாபம் உண்டு. அவமானம் மறையுது. பொருளாதார நிலையில உயர்வு, கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்கிறவங்க செல்வாக்கு உயருது. செயல்பாடுகளை வெற்றி, துணிச்சலாக செயல்பட்டு உங்களுடைய இலக்கை அடைய போறீங்க. அடுத்து தொழில் ரீதியா சொல்லணும்னாக்கா தொழில அபரிவிதமான முன்னேற்றம் பெறக்கூடிய காலகட்டம், எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் திறமைக்கு மதிப்பில்லை, என்ன உழைச்சாலும் உயர்வில்லை நிலையில மாற்றம் உண்டு. வருமானம் அதிகமாகுது.
உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அலுவலகத்துல மதிப்பு அதிகமாகுது. உடல் பாதிப்புகள் விலகுது. குடும்பத்திலையும் ஒற்றுமை பலப்படுது. வேலை தேடுறவங்க கூட நல்ல வேலை அமையுதுங்க. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை உங்களுக்கு உயர்கல்வி கனவை நிறைவேற்றி கொடுக்கும். போட்டித் தேர்வுகள்ல, கவர்மெண்ட் உத்தியோகத்திற்கான தேர்வுகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு வந்து இத்தனை நாளா இருந்த பாதிப்புகள் இப்ப விலக போகுது. நல்ல உடல் ஆரோக்கியத்தோட சுறுசுறுப்பா வளம் வர போறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்துல இருந்து அனைத்து பிரச்சனைகள் விலகி நீண்ட கனவுகள் எல்லாமே நிறைவேறுது. சொந்தக்காரங்க மத்தியில செல்வாக்கா வளம் வர போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நரசிம்மரை வணங்க வாழ்வு செழிக்கும், சங்கடங்கள் விலகும். சோ இப்போ வரைக்கும் பத்து பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரம் சரி, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நல்லதொரு மாற்றம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திங்க. எல்லாத்தையுமே திட்டமிட்டு செயல்படுத்துங்க. கடவுள் துணை, கடவுள் மட்டுமே துணை, வெற்றி நிச்சயம். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.